தலைமை தேர்தல் ஆணையரை எப்படி நியமிக்கிறது அப்படிங்கிற ஒரு விவாதம் வருது. அந்த விவாதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸு 3 பேர் கொண்ட பேனல் தான் அதை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மடியாக இருந்தோம்னா சந்திரசூட்டு வந்து என்ன பண்ணால் விசாரித்து அது ஒரு தீர்ப்பாகவே சொன்னார். அப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொன்னால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அரசுக்கு உண்டு, அதை மறுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, அப்போ திடீர்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு தேர்தல் ஆணையங்கிறது நடுநிலையாக இருக்க வேண்டியது, ஒரு அரசோட ஒரு கைப்பாவையாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி CPIயோ இடியோ எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி தேர்தல் ஆணையத்தை நடத்துறதுக்கான எல்லா முயற்சியும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இந்திய தேர்தல் நாம்ஸ் பிரகாரம் இது வரைக்கும் இருக்கிறது பிரகாரம் என்னென்னா, ஒரு வருஷம் சிறை தண்டனை அனுபவித்த யாருமே அடுத்த 6 வருஷத்துக்கு தேர்தலே போட்டியிட முடியாது. இதுதான் விதி. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தண்டனை முடிஞ்சு வெளியே வந்த கொஞ்ச நாளிலேயே அவரை முதலமைச்சராக ஆக்குறாங்க. இப்போ முதலமைச்சரை நேரடியாக ஆக்குறதுக்கு அடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவர் வந்து சட்டமன்றத்தில் போட்டியிட்டு அவர் ஜெயிச்சு தான் அதை உத்தரவாதப்படுத்த முடியும். ஆனால் 6 மாதத்துக்கு போட்டியே போட முடியாதவர் முதல்வர் பதவியில் வரையில் தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்த்து இது எப்படி? அப்போ எல்லாமே என்ன பேச பொருளாச்சுன்னா, இவர் எப்படி இருக்க முடியும், எப்படி அனுமதிக்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ட்டு. அடுத்து சில நாளையில் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ 1500 வாக்கு பதிவாக இருக்குன்னா என்னையில் 1000 வாக்கு தான் இருக்குது. இப்படியான பெரிய இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து வெற்றியோட சதவீதம் எப்படி இருக்குது, வாக்கு எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா மிக குறைவான வாக்கில் தான் இருக்காங்க. சில ஆயிரங்கள், சில நூறுகள் அப்படிங்கிறதான் பல தொகுதிகளோட வெற்றியை தீர்மானிக்குது. அப்படி தீர்மானிக்கையில் இது எப்படி சரியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? அப்போ இதை கூட கிளியர் பண்ண முடியாத ஒரு ஆணையம் நடத்துகிற தேர்தல் எப்படி சரியான தேர்தலாக இருக்க முடியும்?
theekkathir நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிகளில் ஒரு சில திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிர்க்கட்சிகள் உட்பட பலரும் நாட்டில் வலுவான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. அப்படி இந்த தேர்தல் விதிகளில் என்னென்ன திருத்தங்களை பண்ணியிருக்காங்க, அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத விரிவா நம்ம கிட்ட பேசுறதுக்காக பத்திரிகையாளர் கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. அவர் கூட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த தேர்தல் நடத்தை விதிகள்ல என்னென்ன திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க, இதை எதிர்க்கட்சிகள் மொத்தமும் எல்லாருமே வந்து இதை எதிர்க்கிறாங்களே, அப்படி என்ன பிரச்சனை இதுல இருக்கு?
இந்த திருத்தத்தை பொறுத்தளவில் மற்ற திருத்தம் மாதிரியே கிடையாது. ஏன்னா இவங்க ஒரு திருத்தங்கிறத விட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சேர்த்துருக்காங்க. இப்படி சேர்த்ததுனால மொத்தமாக அதோட தன்மையே மாறுற அளவுக்கு மிக நுட்பமாக பண்ணியிருக்காங்க. அதை ரொம்ப சரியாக சொல்லணும்னா, தேர்தல் நடத்தை விதிகள் 1961 விதி 93ல் 2ல் ஏங்கிற பிரிவில் தான் இருக்குது. அந்த பிரிவை முதல்ல எப்படி இருந்ததுன்னா, தேர்தல் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் பொது ஆய்வுக்கு தரப்படும், உட்படுத்தலாம் அப்படிங்கிறதா அது இருந்தது. இவங்க என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நுட்பமாக அதில் தேர்தல் தொடர்பான இந்த விதியில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பொது ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த விதியில் உள்ளன்னு சொல்லிட்டாங்கன்னா, இது திருத்தாததுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா தேர்தல் தொடர்பான அனைத்து ஆவணங்களும்னு இருந்தது. இவங்க திருத்திருக்கிறது இந்த விதியில் உள்ள அனைத்து ஆவணங்களும் சொன்னோம்னா அந்த விதியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 17, 16 இவங்க என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அதைத்தான் வாங்க முடியும். அப்போ நீ அதாவது போலிங் ஆகக்கூடிய சிசிடிவி கேமராவோ இல்லாட்டி அங்கே நடந்த விவகாரங்கள் குறித்தோ ஒரு பொது ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. அதுதான் இதில் செஞ்சிருக்க திருத்தம். அப்போனா என்னென்னா, நீங்கள் ஒரு பொதுவான தேர்தல் எப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கான வழியே கிடையாது. வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்கிறத மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும். இவங்க திருத்தப்படியாக தான் அதில்.
குறிப்பா இந்த நேரத்துல இந்த திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்?
அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான எதிர்கட்சிகள்லாம் அவங்க வந்து ரொம்ப கொதிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, ஏதோ திடீர்னு ஏன் வந்து திருத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப் தேர்தல், ஹரியானா தேர்தல் நடந்தது. அந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பஞ்சாப் ஹரியானாவோட சுப்ரீம் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போயில என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, அதனால சில ஆவணங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறாங்க. நீதிமன்றத்தில் போய் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஃபார்ம் 17, சிசிடிவி கேமரா, அந்த போலிங் ஸ்டேஷனில் இருந்தக்கூடிய கேமரா எல்லாமே வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அரசு தரப்புலேருந்து வாதிடுறவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதை எதுக்கு கேட்குறீங்க, வழக்கு தொடுக்கிறவருக்கும் அந்த கான்ஸ்டிடியூஷனும் கிடையாது, அவர் வேட்பாளரும் இல்லை, சம்மந்தம் இல்லாதவர் கேட்குறதுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு வாதத்தை வைக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வலுவாக சந்தேகமாக இருக்குது. அப்போ இந்த வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, தேர்தல் விதிமுறை பிரகாரம் நீங்கள் 1961 93, அதாவது 1060 விதி 93 கீழே வேட்பாளர்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் இலவசமாக தரணும். ஆனால் ஒரு பப்ளிக் கேட்டால் நீங்கள் பணம் கட்டிட்டா நீங்கள் தர்றங்கிறத விதி, அதை நீங்கள் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டவொடனே நீதிபதி 2 பேர் வாதத்தை கேட்டவொடனே என்ன சொல்கிறாரு, அதை தர்றதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஒரு 6 வாரத்துக்குள்ளே அதை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, 6 வாரத்துக்குள்ளே கொடுத்துட்டா அவங்க அடுத்ததில் என்ன இருக்குன்னு எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்போ அந்த எவிடன்ஸ் வந்தால் BJP க்கு பாதகமாக ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியா அதனால தான் திருத்திருக்காங்கன்னு பல பேர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதோட பின்னணி என்ன அப்படின்னா, நம்ம மாட்டிக்க கூடாதோ அப்படிங்கிறது தான். நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சண்டிகார் எலெக்ஷன் நினைக்கிறேன். சண்டிகார் எலெக்ஷனில் வந்து இவர் நம்ம BJP யும் இந்தியா கூட்டணியும் போட்டியிட்டது. அந்த போட்டியில் வந்து அந்த மேயர் எலெக்ஷன், அதில் அந்த மேயர் எலெக்ஷனில் வந்து மொத்தம் வந்து 36 கவுன்சிலர்கள். அதில் இந்தியா கூட்டணிக்கு விழுந்தது 20 வாக்குகள், BJP க்கு வெறும் 16 வாக்குகள் தான். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னா, அந்த தேர்தல் ஆணையரை வச்சு இந்தியா கூட்டணியை தோக்கடிக்கங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை பூரா அடிச்சுட்டு 8 ஓட்டை செல்லாத ஓட்டை ஆக்கிறாரு. அப்போ 20ல் 8 போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக 12,000. ஏற்கனவே BJP 16. அப்போ BJP யை ஜெயிச்சதா, தோத்த ஒரு கட்சியை ஜெயிச்சதா அறிவித்து மேயரை கொண்டு வரணும்னு ஏற்பாடு பண்ணுறாங்க. அது நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அன்னைக்கு உதவுனது என்ன அப்படின்னா இதே சிசிடிவி தான். அந்த சிசிடிவியை வச்சு தான் சுப்ரீம் கோர்ட்டு அப்போ சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்டே வந்து பயங்கரமாக கிராஸ் பண்ணார். அந்த கிராஸ் பண்ணையில் கூட முதல் நாள் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, அந்த பேப்பர் பூரா ரொம்ப கசங்கி இருந்துச்சு, கசங்கின பேப்பருக்கு தான் நான் குறியிட்டேன், நான் எதையும் திருத்தலைங்கிறாரு. அப்புறம் நேராக அவரை சொல்லி பேப்பரெல்லாம் கொண்டு போய் பார்க்கல, எங்கே இது பேப்பர் கசங்கி இருக்குது, எப்படி பொய் சொல்கிறீங்கன்னு அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அவங்க வக்கீல பார்க்குறாரு. கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க, அவர் குற்றவாளின்னு அறிவிச்சாங்க. அப்போ இது மாதிரி தில்லுமுழுக்கெல்லாம் இன்றைக்கி நவீன உலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா மிகப்பெரிய ஆதாரமாக இருக்குது. அப்படி மாட்டிக்கிறோங்கிற ஒரு அச்சம் BJP க்கு இருக்குது. அதுக்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கிறதுனால தான் இந்த திருத்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
இப்ப இந்த பிரச்சனையில காங்கிரஸ் கட்சி சார்பா உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இந்த வழக்கை பொறுத்தளவில் அதான் இப்போ என்னென்னா, அந்த வழக்கு நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாதுங்கிறதான இந்த திருத்தமே. நீங்கள் பொதுவாக வந்து நீதிமன்றங்கள் எல்லா நேரமும் ரொம்ப சரியாக சொல்கிறதுன்னு இல்லை. சரியாக ஒரு அடி எடுத்து வச்சாலே அதை எப்படி காலி பண்ணுறங்கிற ஏற்பாடு தான் Modi ஆட்சியில் பல விஷயங்களை பார்த்துருக்கோம். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, தலைமை தேர்தல் ஆணையரை எப்படி நியமிக்கிறது அப்படிங்கிற ஒரு விவாதம் வருது. அந்த விவாதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸு 3 பேர் கொண்ட பேனல் தான் அதை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மடியாக இருந்தோம்னா சந்திரசூட்டு வந்து என்ன பண்ணால் விசாரித்து அது ஒரு தீர்ப்பாகவே சொன்னார். அப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொன்னால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அரசுக்கு உண்டு, அதை மறுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, அப்போ திடீர்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டு ஜஸ்டிஸ் இதில் இருக்க வேண்டியதில்லை, சீஃப் ஜஸ்டிஸ் இருக்க வேண்டியதில்லை, அதுக்கு பதிலாக பிரதமரால் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருந்தால் போதும், எதிர்க்கட்சி தலைவர். அப்போ இதில் பார்த்தீங்கனாலே இந்த விதியே, அதாவது இந்த சிஸ்டமே தப்பாக போயிடும். எப்படின்னா 3 பேர்த்தில் பெரும்பான்மை தான் தீர்மானிக்கும். இப்போ பெரும்பான்மை யார்? ஒன்று பிரதமர், ரெண்டாவது அவர் கீழே அமைச்சர். இவங்க 2 பேர் சேர்ந்தாலே பெரும்பான்மை போச்சு. அப்போ எதிர்க்கட்சி தலைவரே தேவையில்லையே அப்படிங்கிறத ஆயிரும். அப்போனா இந்திய அரசியல் சாசனம் இருக்கும், ஆனால் திருத்தங்கிற பேரில் அந்த உயிரப்புறம் எடுத்துருவாங்க. அது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும். அப்படி தான் நீதிமன்றத்தோட இவ்வளோ காலமும் இருந்திருக்கு. இந்த வழக்கும் கூட நீங்கள் வந்து ஹரியானா வழக்கும் கூட என்னவா நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து இது நடக்கக்கூடாது, அதாவது இந்த வழக்கு மறுபடியும் நடந்து சிசிடிவி பூரா கேட்டு அது ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சட்ட திருத்தமே அவசரமான சட்ட திருத்தம் அப்படிங்கிறத. அதில் இன்னொன்று வந்து தேர்தல் ஆணையத்தோட இந்த செயல்பாடு கடுமையான விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. பொதுவாக என்னென்னா, தேர்தல் ஆணையம் ஒரு விதிகளை மாற்றம் கொண்டு வரையில் எதிர்கட்சிகளை கலந்து ஆலோசனை, எல்லா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை பூரா கலந்துக்கணும். குறிப்பாக தேசிய கட்சிகளை கலந்தாலோசிப்பாங்க, அதுக்கடுத்து மாநில கட்சிகள். ஒரு கலந்துரையாடல் நடந்து அதோட நல்லது கெட்டது விவாதித்து அதுக்கடுத்து திருத்தம் மேற்கொள்ளணும். ஆனால் இதில் என்ன பண்ணிக்கிறதா தகவல்லாம் வருது அப்படின்னா, நேரடியாக மத்திய அரசு ஒரு பரிந்துரையை அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, அது இப்போ முன்னுக்கு வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இது ஆக்சுவலி வந்து ஜனநாயகபூர்வமானதே கிடையாது. ஒரு தேர்தல் ஆணையங்கிறது நடுநிலையாக இருக்க வேண்டியது, ஒரு அரசோட ஒரு கைப்பாவையாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி CPIயோ இடியோ எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி தேர்தல் ஆணையத்தை நடத்துறதுக்கான எல்லா முயற்சியும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும்.
இப்போ இந்த தேர்தல் நடத்தை விதிகள்ல இதுக்கு முன்னாடி மாற்றங்கள் எதுவுமே கொண்டு வந்தது இல்லையா?
அதிகாரப்பூர்வமாக அப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன நடந்திருக்குன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து 2014க்கு பின்னாடி Modi வந்ததுக்கு பின்னாடியே பல விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மாதிரியே நடக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துருக்காங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா சிக்கிமில் வந்து அப்போ 2018ல் சிக்கிமில் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் பேர் வந்து பிரேம் சிங் தாமங். அவர் வந்து கறவை மாடு வாங்குறதுல ஒரு ஊழல், அது விசாரணைக்கு போகுது. விசாரணைக்கு போய் அப்போ வந்து உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டில் தான் அந்த விசாரணைக்கே போகுது. சுப்ரீம் கோர்ட்டு விசாரிக்குது. விசாரணையில் இவர் ஊழல் பண்ணியிருக்காரு கறவை மாடு வாங்குறதுல அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க. இந்திய தேர்தல் நாம்ஸ் பிரகாரம் இது வரைக்கும் இருக்கிறது பிரகாரம் என்னென்னா, ஒரு வருஷம் சிறை தண்டனை அனுபவித்த யாருமே அடுத்த 6 வருஷத்துக்கு தேர்தலே போட்டியிட முடியாது. இதுதான் விதி. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தண்டனை முடிஞ்சு வெளியே வந்த கொஞ்ச நாளிலேயே அவரை முதலமைச்சராக ஆக்குறாங்க. அப்போ முதலமைச்சரை நேரடியாக ஆக்குறதுக்கு அடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவர் வந்து சட்டமன்றத்தில் போட்டியிட்டு அவர் ஜெயிச்சு தான் அதை உத்தரவாதப்படுத்த முடியும். ஆனால் 6 மாதத்துக்கு போட்டியே போட முடியாதவர் முதல்வர் பதவியில் வரையில் தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்த்துச்சு. இது எப்படி அப்போ எல்லாமே என்ன பேச பொருளாச்சுன்னா, இவர் எப்படி இருக்க முடியும், எப்படி அனுமதிக்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ட்டு. அடுத்து சில நாளையில் என்ன செய்கிறாங்கன்னா, BJP வந்து அந்த கட்சியோட ஒரு உடன்பாடு வச்சவொடனே தேர்தல் ஆணையம் ஒரு விதியை மாற்றுது. 6 வருஷம் அப்படின்னு இருந்ததை வந்து என்ன திருத்தம் பண்ணுறாங்க அப்படின்னா, 6 வருஷம் வேண்டியதில்லை, ஓராண்டும் ஒரு மாதமும் இருந்தாலே போதும் அப்படின்னு திருத்துறாங்க. ஏன்னா இந்த அளவுகள் எல்லாத்துக்கும் பொருந்துமான பொருந்தாது. 6 வருஷம்னு இருந்தது எப்படி BJP யோட கூட்டணி வச்சவொன்னா ஒரு வருஷமும் ஒரு மாதம்னு மாறுது அப்படிங்கிற கேள்வியே தேர்தல் ஆணையம் பாஜக அரசு வந்ததுக்கு பின்னாடி அது பாஜக ஆணையமாக தான் மாறுது அப்படின்னு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்படிலாம் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க.
நீங்கள் தேர்தல் அந்த இதில் நிறைய சொல்லலாம், இவிஎம் மிஷினில் நடந்தது, இப்படி பல விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தின் மேலே நம்பகத்தன்மையே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு.
தேர்தல் ஆணையம் வந்து இப்ப ஒன்றிய அரசினுடைய கைகள்ல சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படி தான் சொல்லணும். நீங்கள் இப்போ கடைசியாக நடந்த தேர்தல் வரைக்குமே இப்போ ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் பூரா நீங்கள் மகாராஷ்டிராவே எடுத்துங்களேன். மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? 5 மணி நிலவரப்படி ஒரு வாக்கு இவ்வளோ தான் வாக்குகள் போலாச்சுன்னு அறிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து திடீர்னு 11:30க்கு ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு 76 லட்சம் வாக்குகள் அதை விட கூடிருச்சு அப்படின்னு. 76 லட்சங்கள் இப்போ எந்த காலத்துலையும் கூட முடியாது. ஏறக்குறைய அது ஒரு 8% வருது. அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் 5 to 6 தாமதமாக வந்தால் கூட அவங்களுக்கு கையில் வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க வரிசையில் காத்திருக்கிறதுக்கு. ஒரு பூத்துக்கு ஒரு 100 பேர் இருந்தாலே பெரிய விஷயம். அப்படி பார்த்தாலே வந்து நீங்கள் வந்து அவ்வளோ எண்ணிக்கை வரவே வராது. இவங்க சொல்லியிருக்க பிறகு 76 லட்சம் சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 6.5 மணி நேரம் கூட இருந்தால் தான் அங்கே இருக்க பூத்து கவுண்டிங் எல்லாத்தையும் சேர்த்தா தான் அவங்க வாக்களிக்கவே முடியும். இப்போ 6 மணிக்கு க்ளோஸ் பண்ண வேண்டியவங்க 5லேருந்து 11:30 வரைக்குமா வந்து வாக்களிச்சாங்க? கிடையாது. அப்போனா ஒரு பூத்தில் அட்ட டயத்தில் 1000 பேர் அந்த 1 ஹவருக்குள்ளே வாக்களிச்சிருக்கணும். அதுக்கு 6.5 மணி நேரம் ஒரு நிமிஷம் படி பார்த்தாலும் 6.5 மணி நேரம் வாக்களிக்கணும். அப்போனா தான் 76 லட்சத்தை இலக்கு அடைய முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த பதிலும் கிடையாது. எந்த பதிலும் மட்டும் கிடையாது. நீங்கள் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவில் இது வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு அவங்களுக்கு விளக்கமே கிடையாது. அது தொடர்கதையாக தான் இருக்குது. குறிப்பாக சொன்னீங்கன்னா 2019 தேர்தல் நடந்தது. தேர்தலில் ரிசல்ட் அறிவித்து எல்லாம் முடிஞ்சு. ரிசல்ட் அறிவித்ததுக்கு பின்னாடி பல தொகுதிகளில் வந்து அதாவது பதிவான வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. அந்த வித்தியாசங்களை கூட இப்போ வரைக்கும் அவங்க வந்து சரி பண்ண முடியல. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எண்ணப்பட்ட வாக்குக்கும் பதிவான வாக்குக்கும் இடையில வித்தியாசம் இருந்த தொகுதிகள் மட்டும் 373 தொகுதியில் வித்தியாசம் இருந்தது. 373 தொகுதியில் வித்தியாசம் இருந்தப்ப அப்போ கேட்டதுக்கு அப்போ வரைக்கும் எந்த ஆன்சரும் கிடையாது. பொதுவாக வந்து இதுக்கு முன்னாடி என்ன நடைமுறை அப்படின்னா, ஒரு எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, போலிங் முடிஞ்சதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வாக்கும் எவ்வளவு பதிவாயிருக்கு அப்படின்னு ரிட்டனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த அரசியல் கட்சிக்கு ஒன்று அனுப்புவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வட்டம் இவ்வளோ வாக்குப்பதிவு நடந்தது, இவ்வளோ பெர்சன்டேஜ் போலானது, இதில் இவ்வளோ எண்ணப்பட்டது, இது ரெண்டும் டெய்லியாக இருக்குது, உங்கள் கட்சி இவ்வளோ சதவீதம் வாங்கியிருக்குன்னு. அநேகமாக அந்த இவிஎம் சிஸ்டம் வந்த கொஞ்சம் காலத்துக்கு அடுத்து, குறிப்பாக 2014க்கு பின்னாடி தேர்தல் ஆணையத்திலிருந்து அப்படி ஒரு கடிதம் இதுவரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு எதுக்குமே வரல. அந்த நேரங்களில் கோர்ட்டுக்கு போகையில் கூட இன்றைக்கி பாஜக எம்பியாக இருக்கக்கூடிய அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருக்க பல பேர் அதெல்லாம் நிராகரித்தாங்க. அந்த கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நிராகரித்தாங்க. அதுலேயும் கூட குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த 2019 இந்த 343 தொகுதிகளில் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கு போகிறாங்க. அந்த வழக்கில் ஒரு வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா, 343 தொகுதியில் பதிவானதுக்கும் எண்ணப்பட்டதுக்கு வித்தியாசம் மட்டும் இல்லை, குறிப்பாக 216 தொகுதியில் பதிவான வாக்குகளை விட அதிகமாக வாக்கு எண்ணியிருக்காங்க. எவ்வளோ இப்போ நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவ்வளோ வாக்கு தான், 1000 வாக்கு தான் பதிவாயிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு எண்ணெயில் 1500, அந்த 500 எப்படா குடிச்சு அப்படின்னா அது பதில் இல்லை. இன்னும் ஒரு 126 தொகுதியில் இவ்வளவு வாக்கு பதிவு ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. எண்ணெயில் பார்த்தா அவ்வளோ வாக்கு இல்லை. இப்போ 1500 வாக்கு பதிவாயிருக்குன்னா எண்ணெயில் 1000 வாக்கு தான் இருக்குது. இப்படியான பெரிய இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து வெற்றியோட சதவீதம் எப்படி இருக்குது, வாக்கு எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா மிக குறைவான வாக்கில் தான் இருக்காங்க. சில ஆயிரங்கள், சில நூறுகள் அப்படிங்கிறதான் பல தொகுதிகளோட வெற்றியை தீர்மானிக்குது. அப்படி தீர்மானிக்கையில் இது எப்படி சரியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? அப்போ இதை கூட கிளியர் பண்ண முடியாத ஒரு ஆணையம் நடத்துகிற தேர்தல் எப்படி சரியான தேர்தலாக இருக்க முடியும்? இதை கூட ஒரு வாட்டி கேட்டாங்க, இந்த இவிஎம் சிஸ்டத்தில் எல்லாம் அக்யூரேட்டாக இல்லையே, இதுக்கு என்ன செய்ய போகிறீங்க? எப்படியும் ஒரு 2% முன்ன பின்ன தாங்க இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ இதுவே இந்த அடிப்படையாக வாதம் முடிஞ்சது. எப்படின்னா, நீங்கள் ஒரு 20 லட்சம் வாக்காளர் இருக்க இடத்துல போலாகுதுன்னு வச்சுங்களேன், 2% முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னா ஏறக்குறைய 40,000 ஓட்டு. அப்போ இந்த 40,000 ஓட்டு வந்து ஒரு சார்பாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ உண்மையான மக்கள் என்ன நோக்கத்துக்காக போடுறாங்க, யாரை வரணும்னு நினைக்கிறாங்க, அந்த நோக்கம் நிறைவேறாதுல்ல. அப்போ அவங்க யார் நினைக்கிறாங்களோ அது கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால் இப்போ இவங்க சொல்கிறது இந்த இவிஎம் சிஸ்டம் உள்ளிட்டு எல்லாத்தையும் மறு ஆய்வுக்கு உட்படுத்தணுங்கிறத எல்லா பேரும் குறிப்பாக வந்து இப்போ எழுந்திருக்க பிரச்சனையை பார்க்கையில் இவங்க BJP வந்ததுலேருந்து ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா 2014க்கு பின்னாடி 2014 இவிஎம் பிரச்சனை சமம் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. இவிஎம் முழுக்க முழுக்க அரசு கண்ட்ரோலில் தான் இருக்குது, வேறு யாரோட கண்ட்ரோல்லையும் இல்லை, அதில் யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இல்லையே வேறு யாரோ தலையிடுற ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிலாம் வர்ற மாதிரி சொன்னாங்க. அப்படிலாம் யாருமே வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சில பத்திரிகைகளை ஆய்வு பண்ணி அவங்க எந்த நிறுவனத்துக்கு வந்து அவங்க வந்து இது மாதிரியா கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்கன்ட்டு வெளிப்படையாக அதை அறிவித்தாங்க. ஸோ அதனால் வந்து தேர்தல் ஆணையம் எல்லாமே சரியாக செய்யுது அப்படிலாம் சொல்ல முடியாது. இவிஎம்லையும் சரி, ப்ரைவேட்டு நிறுவனங்கள் போனது அதை எக்ஸ்போஸ் பண்ணதெல்லாம் பல காலங்களில் செய்தியாக வந்திருக்கு. மறுத்தவங்க ஆதாரத்தோட சொல்லையில் ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, தேர்தல் காலத்தில் எல்லாத்துக்கும் சம வாய்ப்பு கொடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்போ வரைக்கும் சம வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தவறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நிறைய ப்ரூஃப் இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் என்ன சொன்னாங்கன்னா, BJP யோட தலைமை அலுவலகத்தில் உட்காந்து தான் தேர்தல் சம்மந்தமான விழிப்புணர்வு இதே வந்து தேர்தல் ஆணையம் ஒளிபரப்புனதாகவும் அதில் சில தகவல் வந்து அது பெரிய சர்ச்சைக்கானது. அப்போ வரைக்கும் உருப்படியெல்லாம் சொல்லலை. இதுதான் தேர்தல் ஆணையத்தோட கதை. கதை அப்படின்னா இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம்னா மிகப்பெரிய நம்பகத்தன்மை இருக்கும். இன்றைக்கி நம்பகத்தன்மையே மிகப்பெரிய கேள்விக்குரிய மாதிரி இருக்குது. இவங்க மேலே நம்பகத்தன்மையை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
தேர்தல் ஆணையத்துல இவ்வளவு முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் எல்லாருமே இப்படிதானா? எல்லாருமே மோசமானவங்களா தான் இருக்காங்களா?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையரை பொறுத்தளவில் நல்லவங்களாம் அங்கே இருக்க முடியாது. அதுதான் Modi ஆட்சியில் இது வரைக்கும் நடந்திருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 2019 தேர்தலில் தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறாவே வந்து Modi யும் அமித்ஷாவும் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ எதிர்க்கட்சிகள்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் பண்ணாங்க. புகார் பண்ணிவிட்டு, ஏங்க எல்லாத்துக்கும் தேர்தல் விதிகள்னு ஒன்று இருக்குது, ஆனால் உங்களுக்கு மட்டும் தனியாக இருக்கே, நீங்கள் பிரதமரோ ஆளுங்கட்சியோ இல்லை BJP பண்ணால் கண்டுக்க மாட்டீங்களே அப்படின்னு புகார் பண்ணாங்க. புகார் பண்ணையில் ஆணையம் விசாரிக்குது. இப்போ விசாரிக்கல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லல. அங்கே இருக்க நேர்மையான தேர்தல் அதிகாரி ஒருத்தர் இருந்தார், அசோக் லாவாசா அப்படின்ட்டு. அன்னைக்கு தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் சுனில் அரோரா. அவருக்கு அடுத்து இருந்தவர் தான் அசோக் லாவசா. அவர் என்ன சொல்கிறாரு, அவர் தேர்தல் விதிமுறை தப்பு தானே, ஏற்கனவே தேர்தல் விதிமுறையில் மதம் சார்ந்தோம் இனம் சார்ந்த வெறுப்பை விதைக்கிற மாதிரியே தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க பேசுகிறது பூரா அப்படி தானே இருக்குது, அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு இவர் மட்டும் அப்சஷன் தெரிவிக்கிறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அதுக்கடுத்து இவரை குறி வைக்கிறாங்க. ஆக்சுவலி சுனில் அரோராவுக்கு அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் அவர் வந்து அசோக் லாவசா. அந்த தேர்தல் முடிஞ்சு அதுக்கடுத்து ஒன்றும் பண்ண முடியல, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கிறது சுனில் அரோரா, மற்ற ரெண்டு பேரும் சாதகமாக இருக்காங்க, ஒருத்தர் நேர்மையாக இருந்தார். அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, சுனில் அரோரா வந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு. ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னாடி அசோக் லாவசா தான் தலைமை தேர்தல் அதிகாரியாக வரணும். அதுக்கடுத்து தமிழ்நாடு, கர்நாடகா ஒரு 5-6 மாநில எலெக்ஷன் அடுத்து நடக்க போகுது. அதாவது உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், உத்தரகாண்டு, பஞ்சாப், மணிப்பூர், கேரளா, கோவா, தமிழகம், இந்த எல்லா இடத்துலையும் அடுத்து பெரிய எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு தலைமை தேர்தல் அதிகாரியாக வர வேண்டியவர் அசோக் லாவசா. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் இதே நேர்மையாக வந்து இருந்துட்டா நமக்கு எங்கே சிக்கலாயிருமோ, ஊப்பி மாதிரியே பல விஷயங்களை நினச்சதை சாதிக்க முடியாதுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு இவரை ஆசிய வளர்ச்சி வங்கிக்கு மாற்றிடுறாங்க தேர்தல் ஆணையரை. ஆக்சுவலி இந்திய தேர்தல் வரலாற்றில் இவர் ரெண்டாவது தடவை. இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்னவா இருந்தாருன்னா, சர்வதேச நீதிமன்றத்தோட நீதிபதியாக தான் நினச்சாங்க. அதுவும் வந்து 1073க்கு பின்னாடி 1073ல் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் நாகேந்திர சிங். அவர் சர்வதேச நீதிமன்றத்தின் நீதிபதியாக போனாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆசிய வளர்ச்சி வங்கியோட துணைத் தலைவராக நியமிக்கிறாங்க. இது அவரோட ஒப்புதலோட நடந்துச்சா இல்லாட்டி வாலண்டரியாக தள்ளி விட்டாங்களா அப்படிங்கிறது பல சர்ச்சைகள் இருந்துச்சு. அதை விட பியூட்டி என்னென்னா, அதுக்கடுத்து இவங்க வந்து ஒவ்வொரு ஆளாக நியமிச்சாங்கல்ல, அவங்களோட கதை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இவங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு சார்பாக நடந்துக்கிட்டாங்க, வேண்டிய ஆளுகளை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ அசோக் லாவாசா மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அதுக்கடுத்து வந்த தேர்தல் ஆணையர்கள் பூராமே BJP க்கு ரொம்ப லாயலாக இருந்தால் மட்டும்தான் அவங்க தேர்தல் ஆணையராக இருக்க முடியும். அப்படி இல்லாட்டி இருக்க முடியாது. நீங்கள் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து 2022 அருண் கோயல்னு ஒருத்தர் வந்து ஒன்றிய கனரக தொழில்துறை அமைச்சகத்தில் செயலாளராக இருந்தார் அருண் கோயல். அவர் வந்து என்னென்னா, ஆக்சுவலி அவர் வந்து 2022 டிசம்பர் 31 அவர் ரிட்டையர்ட் ஆகணும், அவர் பணி ஓய்வு பெறணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திடீர்னு நவம்பர் 18ஆம் தேதி டக்குன்னு விஆர்எஸ் விருப்ப ஓய்வில் கொடுக்குறாரு. 18ஆம் தேதி அவர் விஆர்எஸ் கொடுக்குறாரு. 19ஆம் தேதி குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அருண் கோயலை தேர்தல் ஆணையமே நியமிச்சிடறாரு. அது எப்படி ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அடுத்த மாதம்னா முன்னாடியே டக்குன்னு விஆர்எஸ் கொடுக்குறாரு. விஆர்எஸ் கொடுத்த அடுத்த நாளே நியமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த 2 நாள்லேயே அவர் பதவி பிரமாணமே எடுத்துக்கிறாரு. இது நவம்பர் 21ஆம் தேதி ஆணையராக வந்துடுறாரு. இது என்னடா கணக்கு, ஏன் திடீர்னு இப்படி வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அதில் வந்து பொதுவாக இருக்கிறவங்கள யார் சீனியாரிட்டி வர்றாங்களோ அவங்கள தான் போடுவாங்க. ஒரு தேர்தல் குழு இருக்கும், எல்லாமே இருக்கும். சரி, இதோட முடிஞ்சா அப்படின்னா, அவர் அருண் கோயல் இருந்தப்ப அவங்க அறிவித்த எல்லா தேர்தல் தேதிகளும் ஏறக்குறைய BJP ஐடி விங்கு போட்ட தேதியை போட்டுருவாங்க ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இவர் அறிவிப்பார். அதுவே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. அது மட்டும் இல்லை, அவர் தொடர்ந்து இருந்தார். அதுக்கடுத்து அருண் கோயல் திடீர்னு ரிசைன் பண்ணுறாரு. ஏன் ரிசைன் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா காரணமே தெரியாது. அந்த ரிசைனுக்கு பின்னாடியுமே பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அவருக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்குது. அவரை திடீர்னு ரிசைன் பண்ண வச்சுட்டு மறுபடியும் இன்னொருத்தரை அவங்களுக்கு வேண்டியவரை இப்போ இருக்கிறவரை கொண்டாந்து போட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு விவரங்கள் சொன்னாங்க. அப்போனா நீங்கள் வந்து அவங்களுக்கு BJP க்கு சாதகமாக இருந்தால் தான் தேர்தல் ஆணையத்தில் ஆணையராகவே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட்டம் வருது. இது வரைக்கும் அவங்க இதை வந்து ரிஜெக்ட் பண்ணவே கிடையாது. நீங்கள் இது மட்டும் இல்லை, ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வளோ வெளிப்படையாக நியாயமாக ஒரு எல்லாத்துக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது எல்லா காலத்துலேயுமே விதியை மீறி இருக்காங்க. குறிப்பாக பண்ணிங்கன்னா தேர்தல் பத்திர விவகாரம். ஒருவேளை தேர்தல் ஆணையமே சொன்னால் கூட இந்த கவர்மெண்ட்டு கேட்காது, அதை எடுத்து அவங்க போக மாட்டாங்க. தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வரையில் தேர்தல் ஆணையம் வந்து இது ரொம்ப மோசமான நடைமுறை, இது வந்தால் ஒரு உண்மைத்தன்மையே இருக்காது, மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும்னு அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. அதெல்லாம் அவங்க கணக்குலேயே எடுத்துக்கல. அப்போ தான் 2017 இவர் வந்து அந்த சட்டத்தை அருண் ஜேட்லி வந்து நிதியமைச்சர் வந்து அந்த சட்டத்தை தாக்கல் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. அதை விட சுவராஜ் என்னென்னா, அவர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை கேட்குறாங்க. எடுத்தோடனே அவங்க சனிக்கிழமை உடனே பதில் அனுப்பிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு. அந்த பதிலை கூட பார்க்காம திங்கக்கிழமை பண்ணிடுறாங்க. இப்போ கேட்க வேண்டிய எல்லா பேருமே அதுக்கு மறுப்பு தெரிவித்ததுக்கு இடையிலையுமே அதை மீறி தான் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அது எந்த நிலமையில இருக்குது? அதில் 95% நிதி யாருக்கு வந்தது? BJP க்கு தான் வந்தது. இன்றைக்கி அதில் யார் யாரெல்லாம் குற்றவாளி? அதுவும் வந்து வெளிநாடுகள்லேருந்து தேர்தல் நிதி வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தால் கூட வேதாந்தா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து வாங்கக்கூடிய சட்டத்தை, அதாவது ஏற்கனவே வாங்கிட்டாங்க, அது சம்மந்தமாக ஒரு கேஸ் நடந்தது. அந்த கேஸையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த தேர்தல் அந்த பத்திரம் வழியாக வந்து இவங்க குறுக்கு வழியில் தப்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அதை வந்து ரத்து பண்ணியிருந்தாலும் கூட, ஆனால் அதில் தப்பு செஞ்சவங்க யாருன்னு தண்டிக்க சுப்ரீம் கோர்ட்டு தயாராக இல்லை.
இதுதான் இன்றைக்கி நிலைமை. அப்போ தேர்தல் ஆணையர் யார் இருந்தால் கூட நீங்கள் BJP க்கு சாதகமாக இல்லாட்டி தேர்தல் ஆணையத்தில் இருக்க முடியாது. அப்படின்னா என்ன பொதுவாக நடக்குதுன்னா, இந்த நாட்டில் என்ன சட்டத்திட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு இருந்தாலும் BJP RSS க்கு தேவையான வேலைகளை செய்கிறவங்க மட்டும்தான் அதில் இருக்க முடியும். அப்படி இல்லாட்டி சட்டங்கள் எல்லாம் இருக்கும், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதுக்கான நபர்களாக இருக்க முடியாது. சட்டங்கள் இருக்குது, அதாவது உடல் இருக்க உயிரை எடுத்துருவான்னு சொல்லுவாங்க. சட்டம் அப்படியே பொம்மை மாதிரி இருக்குது, அதோட அடிநாதமான உயிரே போகிற மாதிரியே தான் பல சட்ட சரத்துக்களாக பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தையும் இந்த திருத்தத்தின் மூலமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதோட நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகும். ஒரு சார்புங்கிறது 100% வெளிப்படையாக தெரிகிறதுக்கான ஒரு திருத்தமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் தலையிட்டு இதெல்லாம் வித்ரா பண்ணணும்னு சொல்கிறாங்க. எதிர்கால நடவடிக்கை தான் அது என்னென்னு தீர்மானிக்கும். அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்கக்கூடிய நீதித்துறையாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இப்ப நம்பகத்தன்மையை இழந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வந்து நிக்குது. வெளிப்படையாகவே இந்த முறைகேடுகள் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்க வருது. இவ்வளவு நேரம் இந்த பிரச்சனையை பத்தி தெளிவா பேசினதுக்கு நன்றி தோழர்.
நன்றி.